ராசிக்கு ஆறாவது வீடு கன்னி ராசி. அழகுள்ள ராசி, அறிவுள்ள ராசி, பண்புள்ள ராசி, படித்த ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்களும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு படிக்கலாம், நர்ஸுக்கு படிக்கலாம், பிஃபார்ம் படிக்கலாம், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு படிப்பு படிக்கலாம். இதே ஜாதகம் உல்டாவானா பியூட்டி பார்லர் படிக்கலாம். சினிமா நட்சத்திரங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஜாதகம் இந்த கன்னி ராசி. ஏன்னா கன்னி ராசி விஷ்ணு பெருமானுடைய ராசி. தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவாங்க. பல ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பல சாகசங்கள் பண்ணக்கூடியவங்க. இப்படியாப்பட்ட ஒரு ராசி இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில மூணு நட்சத்திரம் இருக்கு. உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் பத்தி பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் மூணு பாதம் தான். உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் கூட சூரியன் சஞ்சாரமாகுது. அப்ப உஷ்ணமான ஒரு தேகம், கோபத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் கன்னிராசியில் இருக்கிறதுனால ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு வரும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், முடி கொட்டும் டென்ஷன்னால, ப்ரெஷர்னால. இது இவங்க ஜாதகத்திலே ஒரு தன்மை இருக்கு. அப்ப சூரிய பகவான் ஆறு வருஷத்துல மூன்று பாதம் தான், ஒரு நாலு வருஷம். நாலு வருஷத்துக்கு மேல தாயோடைய மனநிலை, சந்திரனுடைய மனநிலை, செம்ம படிப்பு படிப்பீங்க. இந்த குழந்தை இந்த பதி பதிமூணு வயசுல இவ்வளோ ஆக்டிவா இருக்கான்னு சொல்லக்கூடிய ஆக்டிவ் இருக்கக்கூடிய தன்மையில இந்த ஜாதகம் இருக்கும். இருபது வயசு செவ்வாயோடைய ஆதிபத்தியம், தகப்பன் தாய்க்கு யோகம். இந்த குழந்தை நல்லா படிக்கும், நல்லா சாப்பிடும், நல்லா தூங்கும். இருபது வயசுக்கு மேல சாமி கும்பிடக்கூடிய இன்டென்ஷன் வராது, தெய்வத்தையே கிட்ட வராது. ஆனா இரவுல ஆத்மா கிட்ட பேசக்கூடிய தன்மை இருக்கு. தனக்குன்னு தனியா ஒரு ரூம்பு, தனி ஆர்டிகல்ஸ், இவங்களுடைய பொருள்கள் தனியா வேணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள், தனிமையா இருக்குன்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் உண்டு. இந்த கன்னி ராசிக்காரங்க, உத்திர நட்சத்திரக்காரங்க ஃபாரினுக்கு இருபது வயசுக்கு மேல போகலாம். படிப்புக்காகவும் போகலாம், பணிபுரியறதுக்கும் போகலாம், ஒரு நல்ல ஒரு செய்திக்கும் போகிறதுக்கான தன்மை பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கு. அப்போ இருபதும் பதினெட்டும் முப்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வெளிநாட்டில் வாழ்ந்தீங்கன்னா ஒரு யோகக்காரங்க. ஆனால் இந்த ஜாதகத்துக்கு நாகதோஷம் இருக்குது. இருபது வயசுக்கு மேலே இருக்குது. ஏன்னா இருபது வயசுக்கு மேலே ராகு பகவானுடைய தசை நடந்துக்கிட்டு இருக்கும். கல்யாணம் பண்ணாத கட்ட பிரம்மச்சாரியாக இருக்காங்க பார்த்தீங்களா, கன்னியாஸ்திரியா இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஜாதகம்லாம் இந்த கன்னி ராசிக்காரங்க தான். சிஸ்டர் ஜாதகம். ஏன்னா பதினெட்டு பத்தொம்போது வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள கல்யாணம் ஆனால் கூட ஒரு ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி பிரிஞ்சிரும். அப்படி பிரிஞ்சிட்டாங்கன்னா கணவன்கிட்ட போய் கெஞ்சுவாங்க, என்னை ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு கெஞ்சுவாங்க. கணவன் உதாசனம் பண்ணிடுவார். அப்படி பண்ணக்கூடாது. கல்லு மண்ணு சுமந்தாது இந்த பெண்ணு உங்களை காப்பாற்றும். கஷ்டப்பட்டாது புருஷனையும் மாமியாரும் மாமனாரையும் காப்பாற்றக்கூடிய பெண்ணுக்கு நாகதோஷம் இருக்குன்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. அந்த டிப்ரெஷன்ல போடா கல்யாணம் வேண்டாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி கன்னியாஸ்திரியாகி போட்டுக்கிற ட்ரெஸ்ஸும் உண்ண உணவும் தான் உங்களுக்கு சொந்தம். யாருக்கு? கன்னிராசிக்காரங்களுக்கு. நீங்கள் சம்பாதிக்கிற ஆயிரம் லட்சங்கள் எல்லாம் தானத்துக்கோ தர்மத்துக்கோ இல்லை உங்களுடைய அக்கா தங்கச்சிக்கு அண்ணன் தம்பி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு கூட நீங்கள் சும்மா உட்காந்துக்குவீங்க. உழைச்சி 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 தான் குடும்பத்துக்குன்னே உழைக்கக்கூடிய உத்தமனான ராசி. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், பெண்களை வெறுக்காதீங்க. செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, கேது தோஷம் இருக்குங்கிட்டு வெறுக்காதீங்க. அதெல்லாம் பவரு. செவ்வாய் தோஷம் ஒரு பெண்ணுடைய பொண்ணுடைய செவ்வாய் தோஷத்துல பெண்ணை கேட்டினா கல்லு மண்ணு சுமந்தாது உன் புருஷனையும் தாயும் மா மாமனார் மாமியால காப்பாற்றும். கட்டிட தொழில் பண்ணியாவது காப்பாற்றும். கஷ்டப்பட்டாது படிப்பா. இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கக்கூடிய ஜாதகம் இந்த கன்னி ராசிக்காரங்க. பொதுவா செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ராசிக்காரங்க. ராகு தோஷம் கேது தோஷம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஒரே ஒரு கல் வாங்கி பிரதிஷ்டை பண்ணி சாந்தி கொடுத்து அந்த பெண்ணை ஏற்றுக்குங்க. அவாய்ட் பண்ணாதீங்க. அற்புதமான பொண்ணு. கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பொண்ணு, கன்னி ராசி சித்திர நட்சத்திரக்காரங்க பொண்ணு, கன்னி ராசி உத்திர நட்சத்திரக்காரங்க பொண்ணு, மூணுமே தெய்வ குழந்தைங்க. இவங்களை மட்டும் அவாய்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய ஜாதகம் இவங்க தான் பிரிஞ்சிருக்காங்க. நல்ல புருஷன் அமையாது, அவன் சைக்கோ மாதிரி கிரியேட் பண்ணுவான். அப்போ இந்த பெண்கள்லாம் இன்னைக்கு தேவையில்லாமல் டிப்ரெஷன் ஆகி எந்த வேலையும் வேணாம், ஆன்மீக தொடர்புல போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த ராசிக்கு கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்புடைய தோஷம் இருக்கு. ஏன்னா கன்னி ராசியில கேது பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நிலையா நிற்கிறாரு. கேதுன்னா யாரும் கிடையாது, உங்க அம்மா, உங்க அம்மாவுடைய அம்மா. அவங்கள வழிபடுங்க, முன்னோரை நினைங்க. அவங்கள ரா யமகண்டத்துல கேதுன்னா யமகண்டம், ராகுனா ராகு காலம். யமகண்டத்துல அவங்க பேரை உச்சரிங்க, அவங்களுக்காக வழிபட்டுவாங்க, இந்த தோஷம் போகும். முத்தி போச்சுன்னா சென்னை குன்றத்தூர்ல இருக்க வேண்டிய ராகு ஸ்தலம், ராகு கேது ஸ்தலம், நாகலிங்கேஸ்வரர் குன்றத்தூர், ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்துல அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இந்த தோஷம் விட்டு விலக வாய்ப்பு நிறையா இருக்கு. கன்னி ராசி சித்திர நட்சத்திரம். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான், சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். புதன் பகவான் கூட செவ்வாய் வந்துட்டாவே உஷ்ணம் கோபந்தான். கோபத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய அமைப்பு தான் யோக நரசிம்மர்.
விஷ்ணு பெருமானுடைய அவதாரத்துல யோக நரசிம்மர் எப்படி இருக்காரு? உக்ரமா இருக்குல்ல. அந்த கோபத்துக்கு அதிபதி கன்னி ராசி சித்திர நட்சத்திரம். அப்ப எப்பயுமே வெறித்தனமா இருக்கக்கூடிய அனுப்பி பிறப்பிலே இருக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி கன்னி ராசியில சித்திர நட்சத்திரத்துக்கு ரெண்டு பாதம் தான். அப்ப செவ்வாய்க்கு அதிபதி ஏழு வருஷத்துல ரெண்டு போனாவே ஆறு வருஷம்தான், சாரி மூணு வருஷம்தான். மூணு வருஷத்துல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் நீ ராட்சசன், உயிரோட இருந்தின்னா. ஆனா இருக்க முடியாது. ஏதோ ஒரு இன்ஸ்டன்ட், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், ஏதோ ஒரு பிரச்சனை, சூசைட் பண்ணிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை கூட ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்துட்டு போகும். இருபத்தி ஓரு வயசுக்குள்ள கன்னி ராசி சித்திர நட்சத்திரக்காருக்கு. ஆனா அந்த இருபத்தி ஓரு வயசுக்கு அப்புறம் நீ குருதசை சூப்பரா வாழ போற. பெரிய டாக்டரு, டபுள் டிகிரி டாக்டரு, பெரிய அரசு சம்பந்தப்பட்ட வேலை, பேங்க்ல ஒரு பெரிய வேலைக்கு உண்டான அதிபதி இந்த கன்னி ராசி சித்திர நட்சத்திரக்காரங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்கள் ஆண்கள் விஷயத்துல, ஆண்கள் பெண்கள் விஷயத்துல உங்களுக்கும் ரெண்டு தாரம் தோஷம் இருக்கு. முத தாரம் காதலிச்சா கூட நிக்காது. கல்யாணம் பண்ற ஸ்டேஜ் வந்தா கூட பிரிஞ்சு போயிடும். கல்யாணமே நீ முத முதல்ல பண்ணுனா கூட பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருபத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கு. முறையான வழிபாடுகள், முறையான சாந்திகள், முறையான பரிகாரங்களை முறையா பண்ணிக்கிட்டு வந்திருந்தாவே போதும். பரிகாரம் ரெண்டாவது சாந்தி. ஆம்பளைங்களா இருந்தா வேப்ப மரத்தை சுத்து, பொம்பளை பிள்ளைங்களா இருந்தா அரச மரத்தை சுத்து, போதும். இதை சுத்துனாலே தத்தாத்திரிகர் சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மன் அரச மரத்தில் தான் இருக்கு. புத்தருக்கு ஞானம் கொடுத்தது போதி மரம். புத்தர் சின்ன வயசுலயே தன் மனைவி மக்களோட சந்தோஷமா படுத்திருந்தாரு. திடீர்னு எந்திரிச்சு இந்தியாவுக்கு வந்தாரு. அரச மரத்துல உட்கார்ந்தவர் தான் ஞானம் கிடைச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு ஞானம் கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சு இருந்து மோட்ச நிலை அடையக்கூடிய ஜாதகம் கன்னிராசி. கன்னிராசி பொதுவாகவே சித்தர் ஜாதகம், தவக்கோல ஜாதகம், ஆன்மீக ஈடுபாட்டில் திருவண்ணாமலை இருக்க வேண்டிய சாதுக்கள், ரிஷிகள், சித்தர்கள்லாம் பாதி பேர் இந்த கன்னிராசி தான். கவனம் தேவை. ஆண் பெண்ணுக்கிட்ட ஏமாறுவான், பெண் ஆணுக்கிட்ட ஏமாறுவீங்க குறிப்பிட்ட காலத்தில். அதனால குலதெய்வத்தை வேண்டுங்க, உங்க பாட்டியை வேண்டுங்க, அம்மாவுடைய அம்மாவை நினைங்க. அம்மாவை வழிபட்டு வாங்கினீங்கன்னா இந்த இந்த ராசிக்காரங்க இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே யோகமாக இருப்பீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க, குறிப்பிட்ட வயசுலேயே வாழ்க்கையை இழந்துருவீங்க. வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை இந்த கன்னிராசிக்கு உண்டு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. தெளிவாக இருந்துக்கணும். சிவாய நம.